சொல்லுகிறார்கள் என் வீட்டில் நுழைந்த மரணித்ததற்கு பிறகு நான் நுழைவேன் அவர்களுக்கு பிறகு அந்த வீட்டில் யார் அடக்கம் செய்யப்பட்டார்கள் யார் அபு பக்ர சித்தி கிரந்தியெல்லாகுவேன் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் நான் நுழைவேன் எப்படி என் கணவனுக்கு முன்னால் எந்த ஆடையில் செல்வதற்கு அனுமதி உண்டோ என் தந்தைக்கு முன்னால் எந்த ஆடையில் செல்வதற்கு அனுமதி உண்டோ அந்த ஆடையில் ஆனால் எப்போது அடக்கம் செய்யப்பட்டாரோ அதற்கு பிறகு நான் ஹிஜாவை முழுமையாக அணியாமல் அந்த அறைக்குள் செல்ல மாட்டேன் ஏன் உமரோடு நடந்து கொள்ள வேண்டிய வெக்க குணத்தால் இல்லை ஒரு ஜனாசாவிடத்தில் கூட அதற்கு முன்னால் கூட ஹிஜாப் இல்லாமல் நான் செல்லக்கூடாது என்ற உணர்வை நபி அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்றி இருந்தார்கள் இன்று கடைக்காரர் என்ன தெருக்காரர் என்ன ஆட்டோ ஓட்டுபவர் என்ன விமானம் ஓட்டுபவர் என்ன வாகனம் ஓட்டுபவர் என்ன பக்கத்து வீட்டுக்காரர் என்ன தன்னுடைய கணவரின் நண்பர் என்ன அல்ல தன்னுடைய கணவரின் சகோதரர் என்ன யாருக்கு முன்னாலும் எந்த ஆடையில் வேண்டுமானாலும் எந்த நறுமணத்தை பூசிக்கொண்டு வேண்டுமானாலும் வரலாம் என்று எண்ணக்கூடிய இல்ல மஷ அல்ல பாதுகாத்தவர்களை தவிர பெண்களை கொஞ்சம் அவர்களுடைய இந்த நிகழ்வை மனதில் ஒய்யுங்கள் போதும் எச்சரிக்கவில்லை உங்களை நான் நரகத்தை காட்டி பயமுறுத்தவில்லை மறுமையில் உங்களுக்கு கிடைக்க போயிற தண்டனைகளை பற்றி சொல்லவில்லை இந்த உணர்வை கொஞ்சம் மதித்து பாருங்கள் தெரியும்